வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் பார்க்க போகிற பதிவு, இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நிறைய பேருக்கு இருக்கிற பிரச்சனையும் சந்தேகத்தையும் தீர்க்கறதுக்காக தான் இந்த வீடியோவை போடுறேன். அதாவது தலைக்கு குளிக்கிறதுனால தலைமுடிக்கு பிரச்சனை வருமா, தினமும் தலைக்கு குளிக்கலாமா மற்றும் முடி வளர்கிறதுக்காக என்ன செய்யணும் அப்படின்னு பார்க்க போகிறோம். சரும பாதுகாப்பில் தலைமுடி பராமரிப்புக்கு இன்றைக்கி பெரும்பாலும் முக்கியத்துவம் கொடுத்து வராங்க. இந்த நிலையில் ஆண்கள் தங்கள் தலைமுடி அழகாகவும் கருமையாகவும், பெண்கள் தங்கள் தலைமுடி நீளமாகவும் அடர்த்தியாகவும் இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறது உண்டு. இதில் தலைமுடியானது கோரை முடி, சுருள் முடி, வறண்ட முடி, மென்மையான முடி, அலையலையான முடி என பல்வேறு விதத்தில் இருக்குது. இவ்வாறு வித்தியாசமான முடி வகைகள் இருக்கிறதுனால அன்றாடம் குளிக்கும் பொழுது தலைக்கு குளிக்கிறதுனால தலைமுடிக்கு பிரச்சனை வருமா அப்படின்னு பலரோட கேள்வி இருக்குது. இதையடுத்து தினமும் தலைக்கு குளிக்க வேண்டுமா என்றும் அதனால் என்ன பாதிப்பு வரும், தலைமுடி பராமரிப்பு என்ன செய்யலாம் அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். சிலருக்கு தலைமுடி மிகவும் பிசுபிசுப்பாக எண்ணெய் பசையுடனும் காணப்படுறதுனால அதை அலச வேண்டியிருக்கும். புத்துணர்வுடன் இருப்பதற்காக சிலர் தினமும் தலைக்கு குளிக்கிறது உண்டு. தினமும் தலைக்கு குளிப்பது பார்ப்பதற்கு எந்த விளைவையும் ஏற்படுத்தாத சாதாரண செயல் போல இருந்தாலும் அது தலைமுடிக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். தலைமுடியை அதிகமாக அலசினால் முடியின் வேர்க்கால்கள் மிகவும் பலவீனமாகி அதிகமாக முடி உதிர வாய்ப்பு அதிகம். தலைமுடி ஆரோக்கியமாகவும் பளபளப்பாகவும் இருக்க எண்ணெய் பசை ரொம்ப அவசியம். அதனால் தலைமுடியை அடிக்கடி அலசுறதுனால எண்ணெய் பசை குறைஞ்சு வறட்சியாகும். தலைமுடியில் எண்ணெய் பசை குறைந்தால் முடியின் நுனியில் வெடிப்பு அல்லது பிளவு ஏற்படும். பிளவு முடி அதன் வளர்ச்சியையும் குறைக்கும். தலைமுடியை அடிக்கடி அலசுறதுனால சரும வறட்சி ஏற்பட்டு பொடுகை அதிகரிக்கும் வாய்ப்பு உண்டு. இது அதிக அளவிலான முடி உதிர்விற்கும் வழிவகுக்கும். அதிகமாக தலையை அலசுறதுனால சரும ஈரப்பதம் குறைந்து தலை அரிப்பையும் ஏற்படுத்தும். ஷாம்பூவில் உள்ள ரசாயனங்கள் தலையின் சருமத்தில் பாதிப்பை ஏற்படுத்த வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதிகம் ஷாம்பு பயன்படுத்துவதையும் தவிர்க்கிறது நல்லது. அதிகம் தலைமுடியை அலசுறதுனால முடியின் நடுப்பகுதியில் பலவீனம் அடைஞ்சு உடைந்து விட வாய்ப்பு உண்டு. இதை தவிர்க்கிறதுக்கு தினமும் தலைக்கு குளிக்காமல் இருப்பதும் நல்லது. அடுத்ததாக பராமரிப்பு பார்க்கலாம். செம்பருத்தி பூவை அரைச்சி நல்லெண்ணெயில் காய்ச்சி வடிகட்டியதுக்கப்புறம் தலைக்கு தேய்ச்சி வந்தீங்கன்னா தலைமுடி அடர்த்தியாக வளரும். தலைமுடி செழித்து வளர வாரம் ஒரு முறை தலைக்கு வெண்ணெய் தடவி 1 மணி நேரம் கழித்து கழுவி வந்தீங்கன்னா முடி நல்லா வளரும்.
செம்பருத்தி இலையை அரைச்சி தலையில் தடவி அரை மணி நேரம் ஊறிய பின் தலையை சீயக்காய் அல்லது ஷாம்பு போட்டு அலசவும் கூந்தல் அடர்த்தியாக வளரும். கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் 4 இரண்டையும் நன்றாக அரைத்து அதோட தயிர் சேர்த்து தலைக்கு தேய்ச்சி முழுகினா கூந்தல் நல்ல கருமையான நிறத்துடனும் வளரும். கடுக்காய், செம்பருத்தி பூ, நெல்லிக்காய் ஆகியவைகளை சம அளவு எடுத்து தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி கூந்தலில் தடவுனோம்னா தலைமுடி நல்லா வளரும். வெந்தயத்தை ஊற வச்சு நன்கு அரைத்து தலையில் தேய்த்து ஊறிய பிறகு தலைக்கு குளித்தோம்னா தலைமுடி செழித்து வளரும். நன்றி.